Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவ சித்தம் நம் வாழ்வில். இன்றைய தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். தியானம். இலவசமாக கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இப்படியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணின பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய சித்தத்தை மறைபொருளாக வைத்து அதை நீ கண்டுபிடித்து நிறைவேற்றினால்தான் உனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று தம்முடைய சித்தத்தை எவருக்கும் மறைத்து வைக்கவில்லை. என் சித்தப்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தப்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கூறியபடி நாம் தேவனுக்கேற்ற கிரியைகளை நம் வாழ்வில் செய்ய வேண்டும். அந்த கிரியைகள் என்ன? பிதாவாகிய தேவன் அனுப்பின மீட்பராகிய இயேசுவை விசுவசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியைகளாயிருக்கிறது என்று யோவான் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். அப்படியாக நாம் மீட்பர் இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கும் போது அவரிலே நிலைத்திருக்கின்றோம். நாம் அவரிலே ஒட்டப்பட்ட கிளைகளாக இருக்கின்றோம். நாம் அவரிலும் அவருடைய வார்த்தை நம்மிலும் நிலைத்திருக்கும். அப்போது அவர் விரும்பும் அதிக கனிகளை நாம் கொடுப்போம். அந்த கனிகளே நாம் யாருடைய சித்தத்தை செய்கிறோம் என்று நமக்கும் மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்தும். நாம் பூமிக்கு உப்பாகவும் உலகத்துக்கு வெளிச்சமாகவும் காணப்பட வேண்டும். அந்த சாரம் கிறிஸ்து வழியாக நம்மிடத்திலும் கிறிஸ்துவிலே பிரகாசித்த அந்த மகிமையின் ஒளியானது நமக்குள்ளும் பிரகாசிக்கின்றது. இவையெல்லாம் நம்முடைய மகிமைக்காக அல்ல, நம் கனிகள் வழியாக பரமபிதா மகிமை அடைய வேண்டும். எனவே தேவ சித்தமானது பரலோகத்திலே செய்யப்படுவது போல நம் வாழ்க்கையிலும் செய்யப்படும்படிக்கு நம்மை ஒப்பு கொடுத்து கருத்தோடு பிதாவாகிய தேவனை நோக்கி அறிக்கையிடுவோமாக. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நான் வார்த்தையாகிய உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசுவிலே நிலைத்திருந்து உமக்கேற்ற கனிகளை கொடுக்கும்படி வார்த்தையிலே நிலைத்திருக்க எனக்கு கிருபை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.